Civil engineer. ஏதாவது சின்ன வீடு எதுக்கு நடக்குன்னு தெரியுமா?
எதுக்கு நடக்குதுன்னு தெரியாது, ஆனா நடக்குது.
அட லூசு பேல, உனக்கு தான் கால் அடிச்சேன்.
ஏய், சத்தியமா தெரியல.
ப்ரோ உங்க பேரு?
முகமது அமீருதீன்.
முகமது அமீருதீன். என்ன படிக்கிறீங்க?
நான் சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறேன்.
Civil engineer. ஏதாவது சின்ன வீடு இல்ல கட்டியிருக்கீங்களா?
இல்ல, அந்த மாதிரி ஒன்றும் எதுவும் நடக்கல.
அந்த மாதிரி எதுவும் கொடுப்பனா இல்லையா?
எதுவும் கெட்டல கெட்டல.
உனக்கு எப்படி தெரியும்? அதான் ஊருக்கே தெரியுமே.
எதுவும் கெட்டதா?
ஆமா.
கெட்ட ஐடியா?
கெட்ட ஐடியா இனிமேதான்.
இனிமேதான்.
ஆமா.
Okay okay. So சரி, இந்த கேமுக்கு போத்தோம்னா ஒரு சின்ன ஃபன் கொஸ்டின்.
ம்.
ஓகேயா?
அப்ப நீ இன்னும் முடிக்கலையா?
இந்தியா பாகிஸ்தான் ஏரியால போர் நடந்துட்டு இருக்கு தெரியுமா?
ஆமா தெரியும்.
எதுக்கு நடக்குன்னு தெரியுமா?
எதுக்கு நடக்குதுன்னு தெரியாது, ஆனா நடக்குது.
எதுக்கு நடக்குதுன்னா என்னங்க நடக்குதுங்க.
அந்த அளவுக்கு நல்லவன் அன்னைக்கு
நடக்குது.
அவ்வளவுதாங்க, அதுதான் எனக்கு தெரியும். அதான் ஓகே. இப்போ இந்தியா பாகிஸ்தான் எல்லையில ஒரு ஃபிளைட் போயிட்டு இருக்கு.
ம்.
ஸோ அந்த ஃபிளைட் வந்து கீழே விழுந்துடுச்சு.
ம்.
விழுந்தோன்னா ரெண்டு பாகிஸ்தான் ரெண்டு நாட்டோட எல்லையில விழுந்துருச்சு.
ம்.
அதுல இருந்து உயிர் தப்பிச்சவங்கள எந்த நாட்டுல அடக்கம் பண்ணுவாங்க?
எந்த நாட்டுல அடக்கம் பண்ணாங்க?
ஆ.
எதையாச்சும் சொல்லியா?
எல்லையில ஒண்ணு இருக்கு.
ஆ, எல்லையில விழுந்திருக்கு கரெக்டா. அதுல இருந்து உயிர் தப்பிச்சவங்கள எந்த நாட்டுல அடக்கம் பண்ணுவாங்க?
ஐயோ, மொத்த ததுரமும் ஒண்ணு கூடுதே.
இந்தியால.
இந்தியால. ஏன் இந்தியால?
தெரியல ஏன்
ஏன் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில போர் நடந்துட்டு இருக்கா?
ம்.
கூட நிக்கிறான் பாரு ஒருத்தன், அவன் தான் இந்த ஊரை கெடுக்கிறதுக்கிட்டே பிறந்திருக்கான்.
போர் வந்து ரெண்டு நாட்டோட எல்லையில அந்த பிளைட் வந்து கீழே விழுந்துருச்சு.
ம்.
ஸோ அதுல இருந்து உயிர் தப்பிச்சவங்கள எந்த நாட்டுல அடக்கம் பண்ணுவாங்க?
எனக்கு தெரியல, நீங்களே சொல்லுங்க.
சரி, இந்த கொஸ்டின் அப்படியே ஹோல்ட் பண்ணிக்கலாம்.
ஆ.
ஐயோ, பேரன் லவ்லி போட்டா அண்ணாச்சி.
அடுத்த கேமுக்குள்ள வரலாம். கேமுக்குள்ள வரலாம். ஓகே?
ம், சரி.
இதுல மூணு கார்டு இருக்கு. இதுல ஒரு ரூபா, நூறு ரூபா, ஐம்பது ரூபா, இந்த மூணு அமௌண்ட் இருக்கு. நான் ஒரு படத்தோட டைலாக் சொல்லுவேன். இந்த படத்தை எந்த படம் அப்படின்னு நீ கரெக்டா கெஸ் பண்ணிட்டீங்க, டுவெண்ட்டி செகண்ட்ல கெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுல என்ன இருந்தாலும் உங்களுக்கு எடுத்துங்க.
ம்.
ஓகே, நான் வாசிங்க.
இதுக்கு ஒரு குருட்டுத்தனமான முட்டாள்தனம் வேணும், ஒரு முரட்டுத்தனமான புத்திசாலித்தனம் வேணும்.
Time start now.
குருட்டுத்தனமான முட்டாள்தனம் வேணும்.
சத்தமா வாசிங்க ஒரு வாட்டி.
இதுக்கு ஒரு குருட்டுத்தனமான முட்டாள்தனம் வேணும், ஒரு முரட்டுத்தனமான புத்திசாலித்தனம் வேணும்.
நல்ல ஃபேமஸான, நல்லா ஓடின, எல்லாருக்கும் பிடிச்ச படம். ஒரு ஆக்டரா தலைக்கு மேல தூக்கி வச்ச படம் அந்த படம். என்ன படம்? ஸோ டைம் முடிஞ்சிருச்சு. உங்க ஃப்ரெண்ட் யாருக்கா கூட கால் பண்ணி கேளுங்க.
யாருக்கு? சம்சுகா?
அதுல உன் ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணாங்க.
தான் கால் கால் போக மாட்டேங்குது. எடுக்க மாட்டேன்.
இங்கதான் நிக்கிறாரு.
இங்க இங்கதான் நிக்கிறான்.
இங்க நின்னுட்டு அவர் கால் எடுக்க மாட்டேங்கிறாரு.
ஆனா லூசு பேல உனக்கு தான் கால் எடுத்தேன்.
அட பேயில போவான். சீ.
அட,
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே.
யாருக்குடா கால் பண்ணேன்?
சொல்லுங்க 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 சொல்லுங்க. எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும். நீங்க யார்?
சார் நவீனுக்கு கால் பண்றேன்.
சொல்லிடு.
ஏன்னா இந்த மாதிரி யூடியூப் சேனல்ல ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க, சரியா?
ஆ
ஒரு படத்தோட டைலாக் வந்து இருபது செகண்ட்ல அந்த படத்தை கண்டுபிடிக்கணும், ஓகேவா?
ஆ
என்ன படத்துல வந்துருக்கு, சரியா?
சரி. ஆ
தெரிஞ்சா சொல்லு. இருபது செகண்ட் தான் டைமு.
ஆ
சரி, டைலாக் சொல்றோம்ல கேட்டுக்க. இதுக்கு ஒரு குருட்டுத்தனமான முட்டாள்தனம் வேணும், ஒரு முரட்டுத்தனமான புத்திசாலித்தனம் வேணும்.
ஆ எதுக்கு புரியல.
இதுக்கு ஒரு குருட்டுத்தனமான முட்டாள்தனம் வேணும், ஒரு முரட்டுத்தனம் ஒரு முரட்டுத்தனமான புத்திசாலித்தனம் வேணும்.
ஆ
என்ன படம்?
தெரியலையேண்ணே. தனி ஒருவனா?
இல்லல இல்ல இல்ல
ஓ, தெரியலடா எனக்கு.
சித்தான் தெரியலையா?
ஆமா.
சே, அவனா டைம் முடிஞ்சிட்டு.
பதினெட்டு.
ம்.
ஸோ இருபது செகண்ட் முடிஞ்சிருச்சு. சரி, இப்போ நம்ம அந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு போவோமா? நான் இப்போ மறுபடியும் சொல்றேன், நல்லா தெளிவா கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க.
ம்
இந்தியா பாகிஸ்தான்ல போர் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த போர்ல ஒரு பிளைட்ல நிறைய மக்கள் போறாங்க. போர் வந்து ரெண்டு நாட்டோட எல்லையில நடந்துட்டு இருக்கும்போது அந்த பிளைட் கீழே விழுந்துருச்சு. கீழே விழும்போது அதுல இருந்து உயிர் தப்பிச்சவங்க எந்த நாட்டுல அடக்கம் பண்ணுவாங்க?
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
ஏ சத்தியமா தெரியல, எனக்கு தெரியல.
யோசில.
நல் சரி, நான் கடைசி லைனா வச்சுக்கோங்க. பிளைட்டு கீழே விழுது, ரெண்டு நாட்டு எல்லைக்குள்ள விழுது, அதுல இருந்து உயிர் தப்பிச்சவங்கள எந்த நாட்டுல அடக்கம் பண்ணுவாங்க?
ஆ ஆ
அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு. அவர் கொஞ்சம் சொல்ல விடுங்களேன்.
இன்னொரு தடவை கவனியில ஒழுங்கு.
இல்லைங்க, நீங்க ஆன்சர் சொல் திரும்ப ஒரு ஒரே சொல்லுங்க, நான் கேட்கறேன்.
என்னடா சொல்ற?
ஃபிளைட் ரெண்டு நாட்டோட எல்லையில கீழே விழுது.
ம்.
அதுல இருந்து உயிர் தப்பிச்சவங்கள எந்த நாட்டுல அடக்கம் பண்ணுவாங்க?
ரொம்ப நக்கலா போச்சு இப்ப வர வர உனக்கு.
மறுபடியும் சொல்லவா? சொல்றேன். அதாவது ரெண்டு நாட்டுல எல்லையில போர் நடந்துட்டு இருக்கு. அந்த பிளைட் பிளைட் வந்து ரெண்டு வார்த்தை ரெண்டு நாட்டோட எல்லையில கீழே விழுது. அந்த பிளைட்ல இருந்து உயிர் தப்பிச்சவங்கள இந்தியாவில அடக்குவாங்களா, பாகிஸ்தான்ல அடக்குவாங்களா?
டெட் பாடிய.
சரி, அவங்க என்ன சொல்றாங்க?
என்ன சொல்றோம்?
தப்பிச்சவங்கள அவங்கள எப்படி அடக்கம் பண்ண முடியும்?
உயிர் தப்பிச்சவங்க
உன்னை நம்பித்தானேடா இந்த நாடே இருக்கிறது.
அடியில அவன ரெண்டு அடி அடியில. நீ எப்படி பி பாஸ் ஆன போது நீ எப்படி பி பாஸ் ஆன கவனிக்கல, எப்படி பி பாஸ் ஆன?
வாங்க, நூறு காமிங்க, கேமரால காமிங்க, எடுத்துக்கங்க. அதான் நூறு ரூபாய் ஜெயிச்சும் எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாம ஒரு பி பட்டதாரிய வந்து அந்த நூறு ரூபாய் நம்ம கையில வாங்கிடுவோம்.
என்ன படம்?
சூது சூதுகவ்வும், விஜய் சேதுபதியோட டைலாக்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.